Hi friends, welcome to UTHIRAN TNPSC ACADEMY. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, 7th standard தமிழில் TERM 2 அதில் இயல் 1 தமிழரின் கப்பற்கலை அப்படின்ற தலைப்பில் இருக்க என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ கப்பல் கலை அப்படின்னு பார்க்குறப்ப வந்துட்டு தமிழர்கள் வந்து அந்த காலத்தில் வந்து மரத்தினால வந்து கப்பல் செஞ்சு எப்படி எப்படியெல்லாம் வணிகம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நிறைய அதாவது பழைய நூல்கள் எல்லாத்துலேயுமே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து லெசனுக்குள்ளே போயிடலாம். ஸோ மழை அப்படின்னு சொன்னோன்னாவே நம்ம குழந்தைங்க எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா காகித கப்பல் தான் வரும். ஏன்னா நம்ம மழை நேரத்தில் வந்துட்டு பேப்பரில் போட்டு செஞ்சு நம்ம ஓடி விட்டு குழந்தைங்கள்லாம் விளையாடுவோம்ல. ஸோ அந்த மாதிரி காகித கப்பல் அப்படின்னு தான் வந்து இது பண்ணுவோம். ஓகே, அந்த மழை நீரில் காகித கப்பல் வச்சு விளையாடாத குழந்தைங்களே இல்லை, எல்லாருமே விளையாண்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நான் கப்பல் அப்படின்ற இடம் ஒரு பொருள் வந்து நம்ம மனசில் வந்து அவ்வளோ ஆழமாக பதிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பழங்காலத்தில் வந்து நம்ம தமிழர்கள் வந்து இந்த கப்பல் கட்டும் கலையில் வந்து ரொம்ப சிறந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தமிழர்கள் வந்து கப்பலை கட்டுனாங்க அப்படின்றதுக்கு என்ன சான்று அப்படின்னா, கப்பல் மூலமாக வெளிநாடுகள் போய் பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நிறைய இலக்கியங்களில் வந்து சான்றுகள் நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு கிடைச்ச நூல்லே ரொம்ப பழமையான நூல் எது அப்படின்னா அது தொல்காப்பியம் தான். அந்த தொல்காப்பியம் அப்படின்ற நூல் வந்து முன்னீர் வழக்கம் அப்படின்னு வந்து கடற்பயணத்தை வந்து சொல்லிக்கிருக்கு. ஓகேவா? ஸோ தொல்காப்பியம் வந்து கடற்பயணத்தை என்னன்னு குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா முன்னீர் வழக்கம் அப்படின்னு எதில் வரும் அப்படின்னா தொல்காப்பியம். ஓகே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இம்பார்ட்டண்ட். ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி தொல்காப்பியத்துக்கு முன்னாடி தமிழர்கள் வந்து கடல் செஞ்சுருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இது குறள் பாருங்கள். கடலோடா காவல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இது வந்து திருக்குறள் வந்து திருவள்ளுவர் வந்து சொன்னார். ஓகேயா? என்ன அப்படின்னா திருவள்ளுவர் காலத்திலே வந்து திருவள்ளுவர் வந்து கப்பலை பற்றி சொல்லியிருக்காருன்னா அப்போ அவர் காலத்திலே வந்து பெரிய பெரிய கப்பல்கள்லாம் இருந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரு சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இது வந்து திருக்குறள் திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பூம்புகார் துறைமுகத்திலிருந்து கப்பல்கள் மூலம் பொருட்கள் எல்லாமே ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ என்ன அப்படின்னா வந்து பட்டினப்பாலையில் வந்து சொல்லியிருப்பாங்க ஏற்றுமதி இறக்குமதி பற்றி குறித்து. இன்னொன்று ஒன்று என்னென்னா மதுரை காஞ்சிலையும் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து பாருங்கள், உலகு கிளர்ந்தென்ன உருக்கெழு வங்கம். இது வந்து ஒரு அகநானூறு பாடல். இந்த அகநானூறு பாடல்லையும் உலகு கிளர்ந்தென்ன உருக்கெழு வங்கம் அப்படின்னா வந்து கப்பல் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அப்போ வங்கம் அப்படின்னா கப்பல். அப்போ இதுலேயும் வந்து அகநானூறு இந்த பாடல்லையும் வந்து கப்பல் பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பதிற்றுப்பத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அருங்கலம் தீயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கழி வங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுவும் கப்பலை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அருங்கலம் தீயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கழி வங்கம். ஓகே, இது வந்து பதிற்றுப்பத்தில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சேந்தன் திவாகரம் அப்படின்ற இதுலேயும் வந்து இது வந்து ஒரு நிகண்டு, சேந்தன் திவாகரம் அப்படின்ற நிகண்டு நூல்லையும் நிறைய கப்பல் பெயர்கள் எல்லாமே குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி இது மூலமாக தமிழர்கள் வந்து கப்பல் கட்டும் அந்த தொழிலில் வந்து ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்றத வந்து இந்த எக்ஸாம்பிள்ஸ் மூலமாக நம்ம உணர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஒரு குறள் பட்டினப்பாலையில் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பற்றி சொல்லுவாங்க. பட்டினப்பாலை அண்ட் மதுரை காஞ்சி. அகநானூறு பாடல் உலகு கிளர்ந்தென்ன உருக்கெழு வங்கம், அது வந்து அகநானூறு பாடலில் கப்பல் பற்றி சொல்லியிருக்காங்க. பதிற்றுப்பத்தில் வந்து அருங்கலம் தீயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கழி வங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சேந்தம் திவாகரம் நிகண்டுகளில் நிறையா வந்து கப்பலோட பேரை சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நீர்வழி பயணம் வந்து எப்படி தொடங்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து நீர்நிலைகளில் வந்து ஃபஸ்ட்டு அந்த மரக்கிளைகளை வச்சு மிதந்து போகிற மாதிரியும் அதில் வந்து பறவை தவளை எல்லாமே உட்காந்து அப்படியே போகிறத வந்து மனிதன் வந்து பார்த்துருக்கான். அப்போ அப்படி மனுஷன் பார்த்தோன்னே நீரில் மிதக்கிற பொருட்களை வந்து அப்போ நம்மளும் ஏறி இந்த பறவை அதெல்லாம் மிதந்துட்டு போனால் அப்போ நம்மளும் பயணம் செய்யலாம்ல, நம்மளாலே பயணம் செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய மரக்கட்டைகள் மிதக்கிற மரக்கட்டைகள் மேலே ஏறி உட்காந்து சின்ன சின்ன நீர்நிலைகளை வந்து ஃபஸ்ட்டு கடந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மீன்கள் வந்து தன்னோட உடலில் அந்த ரெண்டு பக்கமும் அதோட அந்த விங்ஸ் வச்சு இப்படி துடுப்பு வச்சு இப்படி போகிறத வந்து முன்னாடி பின்னாடி தள்ளி போகிறத வந்து மனுஷன் வந்து பார்த்துருக்காங்க. அப்போ நம்மளும் வந்து மரத்துண்டுகளை வந்து ஒரு துடுப்பு மாதிரி பயன்படுத்தி இப்படி போவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு சைடும் இந்த இப்படி துடுப்பு மாதிரி யூஸ் பண்ணி, இப்போ போட்டு அப்படின்னா இப்படி ரெண்டு துடுப்பு இருக்கும் இல்லையா, இப்படி இப்படி இருக்கும் இல்லையா, அதை வச்சு யூஸ் பண்ணி நம்மளும் இப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நிறைய மரங்கள் எல்லாத்தையுமே வந்து இணைச்சி கட்டி ஒரு ஏதாவது சொல்ல ஒரு பாதுகாப்பு மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் கயிற்று வச்சு கட்டி இந்த ரெண்டு மூணு மரக்கட்டைகளை வச்சு கட்டி அதில் பயணம் செஞ்சுருக்காங்க. அதுதான் வந்து இப்போ வர வழக்கத்தில் இருக்க கட்டு மரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் எடை குறைஞ்ச பெரிய மரங்கள், அதுக்கப்புறம் வந்து உள்ள பகுதியை ஒரு பெரிய மரத்தை எடுத்து அதுக்குள்ள பகுதியை வந்து குடஞ்சி அதுக்கப்புறம் நிறைய வேலைப்பாடுகள்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த உட்பகுதி வந்து தோண்ட அந்த பெரிய மரத்தில் குழியை அப்படி தோன்றனால அதை வந்து தோணி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழியாக உட்பகுதி வந்து தோண்டப்பட்டவை என்பதால் அதை வந்து தோணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து தமிழர்கள் வந்து தோணி, ஓடம், படகு, தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் இந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, சிறிய நீர்நிலைகளை வந்து ஃபஸ்ட்டு கடக்கிறதுக்கு வந்து பயன்படுத்தி, சிறிய நீர்நிலைகளை வந்து கடக்கிறதுக்காக தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் இதெல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து களம், வங்கம், நாவாய் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பெரிய அளவில் இருக்குது. களம், வங்கம், நாவாய் இது வந்து பெரிய அளவில் இருக்குது. இது வந்து சின்ன அளவில் சிறிய நீர்நிலையை கடக்க பயன்படுத்தியிருக்காங்க. இதை வச்சு தமிழர்கள் வந்து கடல் பயணம் வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, ஸோ இப்போ இந்த பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்த்துட்டே போயிடலாம். நியூசிலாந்து நாட்டில் வெல்லிங்டன் அருங்காட்சியகத்தில் பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்கள் பயன்படுத்தப்பட்ட ஒரு மணி வந்து அங்கே ஒன்று வச்சுருக்காங்களாம். எங்கே? நியூசிலாந்தில் வெல்லிங்டன் அருங்காட்சியகத்தில் வந்து வச்சுருக்காங்க. அது என்னென்னா, தமிழர்கள் வந்து அயல்நாடுகளுக்கு வந்து கப்பலில் போனதுக்கான ஒரு சான்று, இதுவும் வந்து ஒரு சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. பிற்காலத்தில் வந்து ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் ஒரு பெரிய கப்பற்படையே வச்சு பல நாடுகளை வந்து தோற்கடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து வரலாறு சொல்லுது. நியூசிலாந்து வெல்லிங்டனில் இருக்குது. அடுத்து வந்து கப்பல் கட்டும் கலையை பற்றி பார்க்கலாம். ஸோ தமிழர்கள் வந்து முன்னாடி காலத்துலேருந்தே கப்பல் கட்டுற கலையை வந்து நல்லா தெரிஞ்சிருக்காங்க. அப்போ கப்பல் கட்டுற அந்த கலைஞர் என்ன சொல்கிறாங்கன்னா கம்மியர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து எந்த பாட்டில் சொல்லியிருக்காங்கன்னா, களஞ்சை கம்மியர் வருகென கூவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மணிமேகலையில் சொல்லியிருக்காங்க. ஓகேயா, கம்மியர் கப்பல் கட்டுற அந்த கலைஞரை வந்து கம்மியர் அப்படின்னு சொல்லி களஞ்சை கம்மியர் வருகென கூவி அப்படின்னு சொல்லி மணிமேகலை பாட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பொருட்கள், மக்கள் எல்லாத்தையும் ஏற்றி சொல்கிற மாதிரி பெரிய பெரிய கப்பல் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசு பெருசாக உருவாக்கிட்டாங்க. கடல்லே ரொம்ப நேரம் போகணும் அப்படின்னா ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி கப்பலில் போகணும் அப்படின்றதுக்காக வந்து ரொம்பவே ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு ஸ்ட்ராங்கான கப்பல் எல்லாமே வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்து வந்து கப்பல் கட்டுறதுக்கான அந்த மரங்கள் என்ன மரத்தில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதில் ரொம்ப கவனமாகவே இருப்பாங்க. அப்போ கப்பல் வந்து தண்ணீரிலே இருக்கனால தண்ணீருக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல், கப்பல் வந்து தண்ணிக்குள்ளேயே வந்துட்டு இருக்கனால மரம் வந்து உளுத்து போகக்கூடாதுல்ல, அந்த மாதிரியெல்லாம் நல்லா பார்த்து தேர்ந்தெடுத்திருக்காங்க மரத்தை, எந்த மரம் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து தண்ணீர்னால எந்த பாதிப்பும் வந்து கப்பலுக்கு வந்து வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மரம் எந்த மரங்கள் வந்து தண்ணியில் போட்டால் எதுவுமே ஆகாதோ அந்த மாதிரி மரங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் அந்த கரெக்டாக அந்த நீர் மட்ட வைப்பு வர தண்ணி நீர் இருக்கிற வர வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் இந்த நீர்மட்ட வைப்புக்கு வந்து வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் மரங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சைடில் பக்கத்தில் வைக்கிறதுக்கு வந்து தேக்கு, வெண்தேக்கு இந்த மாதிரி மரங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் வந்து வெட்டப்பட்ட மரத்தோட வெட்டப்பட்ட பகுதியை வெட்டுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நிறத்தை வச்சு மரத்தை அதை அந்த வெட்டுவாய் அப்படின்றத வந்து அதோட வெட்டினோன்னா அந்த நிறத்தை வச்சு அதோட தன்மை எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ மரத்தை வந்து மரங்களை வந்து அதுக்கப்புறம் வந்து கண்ணடை அப்படின்னா வந்து அந்த இலச்ச மரம் அப்படின்னா அந்த ஷேப்பு கொண்டு வந்துட்டு அதில் காணப்படுற உருவத்தை வந்து கண்ணடை அப்படின்னு சொல்லுவாங்க. இலைத்த மரத்தின் காணப்படும் உருவங்கள். அதுக்கப்புறம் வந்து சுழி உள்ள மரங்களை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. எந்த மரத்தை பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா சுழி உள்ள மரங்கள் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. நீளம், அகலம், உயரம் இந்த மாதிரி எல்லாமே வந்து சரியான முறையில் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி தான் வந்து கப்பலை வந்து உருவாக்குனாங்க. இதை வந்து தச்சு முழம் என்னும் நீட்டளவையால் கணக்கிட்டனர். அதாவது நீளமாக லென்த்து வச்சு மெஷர் பண்ணி இதை வந்து தச்சு முழம் என்னும் நீட்டளவையால் கணக்கிட்டனர். பெரிய படகுகளின் வந்து அதாவது அந்த முன் பக்கத்தில் வந்து யானை, குதிரை, அன்னம் இந்த மாதிரி நிறைய தலையை போன்று வடிவத்தை கொண்டு இது பண்ணியிருக்காங்க. இந்த பாகுபலி படத்தில் கூட இந்த அன்னம் இருக்க மாதிரி இந்த கப்பல் ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி ஷேப்ஸ் முன்னாடி நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கரிமுக அம்பி, பரிமுக அம்பி இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் வந்து அதுக்கு வந்து பேர் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மரங்களையும் வந்து பலகைகளையும் வந்து ஒன்றோட ஒன்றா இணைக்கும் போது அதுக்கு இடையில வந்து தேங்காய் நார், பஞ்சு இந்த மாதிரிலாம் வச்சு நல்லா இறுக்கி வந்து இறுக்கி ஆணிகள்லாம் அடித்து கட்டியிருக்காங்க. ஏன்னா பிளவு ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்புறம் வந்து சுண்ணாம்பையும் சணலையும் கலந்து அரைச்சி அதில் எண்ணெய் கலந்து கப்பலோட அடிப்பகுதியில் வந்து பூசுவாங்களாம். சுண்ணாம்பு சணலையும் ரெண்டையும் கலந்து அரைச்சி அதில் எண்ணெய் விட்டு அடிப்பகுதியில் பூசுவாங்க. இந்த மாதிரி வந்து கப்பல் வந்து பழுதடையாமல் நெடுங்காலமாக உழைக்கும் அப்படின்றதுக்காக இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த முறையை வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்த மார்க்கோ போலோ என்னும் கடற்பயணி வியந்து பாராட்டியிருக்காரு. இவங்க இந்த மாதிரியெல்லாம் கப்பல் கட்டி ஒரு கலையோடு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மார்க்கோ போலோ, இத்தாலி நாட்டை சேர்ந்த மார்க்கோ போலோ வந்து ரொம்ப அவங்கள வந்து பாராட்டியிருக்காரு. அந்த ஆணிகள் வந்து துருப்பிடிச்சிரும் அப்படின்றனால என்ன பண்ணாங்கன்னா மரத்தாலான ஆணியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஆணியை வந்து தொகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து வந்து பாய்மர கப்பல்கள். காற்றின் உதவியினால் செலுத்தப்படும் கப்பல்களை தான் வந்து என்னென்னா பாய்மர கப்பல்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேயா? ஸோ காற்றின் உதவியால் செலுத்தப்படுற கப்பல்களை பாய்மர கப்பல் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து பெரிய பாய்மரம், அதுக்கப்புறம் திருக்கைத்தி பாய்மரம், காணப்பாய்மரம், கோசு பாய்மரம் போன்ற பல வகையான பாய்மரங்கள் வந்து தமிழர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. பாய்மரங்கள் கட்டும் கயிறுகளும் பல வகையாக இருந்த அந்த கயிறுகளும் பல வகையில் இருந்திருக்கு. பாய்மரத்தை கட்டுற அந்த பாய்மரங்களும் வகை வகையாக பயன்படுத்தியிருக்காங்க. அதில் யூஸ் பண்ணுற அந்த கயிறும் நிறைய வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆஞ்சான் கயிறு, தாம்பாங்கயிறு, வேடாங்கயிறு, பளிங்கை கயிறு, மூட்டங்கயிறு, இளங்கயிறு, அப்புறம் வந்து கோடிப்பாய் கயிறு என்பவை அவற்றுள் சில. பாய்மரக் கப்பலின் பாய், கயிறு ஆகியவை பழுது ஏற்படும் பொழுது அதை மரப்பிசின் கொண்டு இணைப்பார் அப்படின்னு சொல்லி பரிபாடலில் சொல்லியிருக்காங்க. இந்த பாய்மர கப்பலில் ஏதாவது வந்து பழுது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி சரி பண்ணுவாங்க அப்படின்னா மரப்பிசின் வச்சு சரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். ஆனால் தமிழர்கள் கட்டிய கப்பல்களை 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியமில்லை இப்படின்னு சொன்னவர் யார்? வாக்கர் என்னும் ஆங்கிலேயர் சொல்லியிருக்கார். ஓகேவா? வாக்கர் அப்படின்ற ஆங்கிலேயர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆங்கிலேயர் கட்டின கப்பலை 12 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ரிப்பேர் பண்ணணும். ஆனால் தமிழர்கள் கட்டினது வந்து 50 வருஷம் ஆனாலும் அது ரிப்பேராக ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கார் வாக்கர் அப்படின்றவர். அடுத்து வந்து என்னென்னா கடலின் உறுப்புகள். ஓகேவா? ஸோ கப்பலின் உறுப்புகள் என்னென்ன உறுப்புகள் இருக்குது அப்படின்னா பல்வேறு வகையான உறுப்புகள் இருக்குது. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆட் ஒன் அவுட் அந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ எறா, பருமன், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் இது வந்து கப்பலின் உறுப்புகள் சில. கப்பலோட முதன்மை உறுப்பாக எதை சொல்லுவாங்க அப்படின்னா அடிமரத்தில் அடியில் இருக்க எறா அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் ஒன். அதுக்கப்புறம் குறுக்க வந்து அந்த குறுக்க போட்டிருக்க மரத்தை வந்து பருமல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து கப்பலை செலுத்துவதற்கு உரிய திசையில் செலுத்தணும் அப்படின்றதுக்கான கருவி வந்து கரெக்டான டைரக்ஷனில் செலுத்தணும் அப்படின்றதுக்காக சுக்கான் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்புறம் வந்து கப்பல் வந்து நிலையாக ஒரு இடத்துல நிறுத்தி வைக்கிறதுக்கு வந்து என்னென்னா நங்கூரம் போட்டு நிறுத்தி வைப்போம். சமுக்கு அப்படின்றது வந்து ஒரு கருவியையும் கப்பலில் வந்து பயன்படுத்துவாங்க. ஓகேவா? அப்படின்னு சொல்லி கப்பல் சாத்திரம் சொல்லியிருக்கு. ஓகேவா? கப்பல் சாத்திரம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்ற நூல் என்ன சொல்லியிருக்குன்னா சமுக்கு அப்படின்ற ஒரு கருவியும் வந்து கப்பலில் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும், அதாவது இந்த கப்பல் சமுக்கு அப்படின்றது வந்து ஒரு கருவின்னு சொல்லியிருக்காங்களே, அது வந்து என்னென்னா இது வந்து ஒரு காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும் கருவியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆய்வாளர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கப்பல் செலுத்துபவரை வந்து மாலுமி, மீஹான், நீஹான், கப்பலோட்டி இந்த மாதிரி நிறைய பெயர்களில் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து கப்பலை செலுத்தும் முறை, எப்படி கப்பலை செலுத்துவாங்க அப்படின்னா காற்றோட திசையை அறிஞ்சு கப்பல்கள் வந்து செலுத்தும் முறையை தான் தமிழர்கள் வந்து நல்லா தெரிஞ்சிருக்காங்க. இதை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா நளியிரும் முன்னீர் நாவாய் ஓட்டி வழுதொழில் ஆண்ட உறவோன் மருக அப்படின்னு இந்த பாடல் புறப்பாடல், அதாவது புறநானூரில் வந்து சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னா வெண்ணி குயத்தியார் அப்படின்றவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழுந்தொழில் ஆண்ட உறவோன் மருக புறநானூரில் வெண்ணி குயத்தியார் சொல்லியிருக்காங்க இந்த லைனை.
கடலில் வந்து காற்று வீசுகிற அந்த திசை வந்து கடலோட நீர் எப்படி நீர் ஓடுது அப்படின்ற திசை எல்லாமே வந்து தமிழர்கள் வந்து தன்னோட அறிவால் நல்லா தெரிஞ்சிருந்து அதை இந்த அறிவால் நல்லா தெரிஞ்சு கரெக்டான திசையில் வந்து கப்பலை வந்து செலுத்துவாங்க அப்படின்றது தான் இது. இப்போ திசை காட்டும் கருவியை வந்து பயன்படுத்தியும் வானில் தோன்ற அந்த விண்மீன்களோட நிலையை வச்சும் அதுக்கு திசை அறிஞ்சு கப்பல் வந்து செலுத்துவாங்க. அப்புறம் வந்து கப்பல் ஓட்டும் மாலுமிகள் வந்து சிறந்த வானியல் அறிவு வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் வந்து கோள்கள் நிலையை வச்சு புயல், மழை இந்த மாதிரி என்ன வரும் அப்படின்னு சொல்லி கணிச்சுக்கணும். இந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து புயல், மழை இதெல்லாம் வந்து எந்த காலத்தில் வரும் அப்படின்றத வச்சு தான் கப்பலை வந்து செலுத்துவாங்க. அடுத்து வந்து கலங்கரை விளக்கம் பற்றி. ஓகே, ஸோ கலங்கரை விளக்கம்னா கடலில் செல்லும் கப்பல்களுக்கு வந்து துறைமுகம் இருக்கும் இடம் வந்து காட்டுவதற்காக, கடலில் போகும்போது துறைமுகம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த இடத்துல ஒரு கலங்கரை விளக்கம் ஒன்று வைப்பாங்க. அதை வச்சு லைட் ஹவுஸ் வச்சு தான் நம்ம கரை வந்துட்டோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். அப்போ உயரமான கோபுரத்தின் உச்சியில் ஒளி வீசும் விளக்கு ஒன்று இருக்கும். அதை தான் வந்து வச்சுருப்போம். அந்த ஒரு விளக்கு ஒன்று வச்சுருப்பாங்க. களம் அப்படின்னா கப்பல், களம் அப்படின்னா கப்பல், கரைதல் அப்படின்னா அழைத்தல், கலங்கரை அப்படின்னு சொல்கிறோமா. அப்போ கப்பலை அழைக்கிறது அப்படின்னு சொல்கிறது, கப்பலை அழைக்கும் ஒரு விளக்கு அப்படின்றது அதுக்கான பொருள். பெரிய கப்பல் எல்லாமே வந்து துறைமுகத்தில் கரைக்கு அருகில் கிட்ட வர முடியாது. அதனால் கப்பலில் வரப்போ அந்த பொருட்களை வந்து தோணிகள் மூலமாக கரைக்கு வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த செய்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, களம் தந்த பொற்பரிசாம் களத்தோணியாம் கரை சேர்க்குந்து அப்படின்னு சொல்லி புறநானூரில் சொல்லியிருக்காங்க. ஓகே, ரெண்டு புறநானூறு வரிகள் நம்ம பார்த்துருக்கோம். களம் தந்த பொற்பரிசாம் களத்தோணியால் கரை சேர்க்குந்து, அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரிய கப்பல் எல்லாமே கிட்ட துறைமுகத்துக்கிட்ட வர முடியாதனால தோணிகள் மூலமாக எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. முற்காலத்தில் வந்து மக்கள் வந்து பயணம் செய்வதற்காக மட்டும் இல்லாமல் போர் புரியறதுக்கும் கப்பலும் பயன்படுத்தியிருக்காங்க. பெரும்பாலும் வந்து பொருட்களை வந்து ஏற்றி செல்றதுக்கு தான் வந்து கப்பல் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதை வந்து சரக்கு கப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ போருக்கு பயன்படுத்தக்கூடிய பெரிய கப்பல்களும் இங்கே வந்து இப்போ அதாவது இப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கப்பல் கலை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சிறந்து விளங்குனாங்க அப்படின்ற பற்றி நம்ம வந்து இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் புக் பேக் பார்த்துடலாம். தமிழர்கள் ஸோ இங்கே ஒரு மேலே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். கடல் ஆமைகள் இனப்பெருக்கத்துக்காக தகுந்த இடம் தேடி நீண்ட தூரம் பயணம் செய்கின்றன. அவை செல்லும் வழியை செயற்கைக்கோள்கள் மூலம் தற்போது ஆராய்ந்துள்ளனர். அதாவது கடல் ஆமைகள் வந்து அதோட இனப்பெருக்கத்துக்காக போகிற அந்த வழியை வந்து பயணத்தை வந்து சேட்டலைட் மூலமாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வழியில் உள்ள நாடுகளும் தமிழர்கள் வணிக தொடர்பு கொண்டு இருந்ததை வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. எனவே பழந்தமிழர்கள் வந்து ஆமையை வந்து வழிகாட்டியாக பயன்படுத்தி கடல் பயணம் செஞ்சுருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுவது, சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுவது எது அப்படின்னா ஓடம். தொல்காப்பியம் கடற்பயணத்தை என்ன சொல்லுவோம்? முன்னீர் வழக்கம் அப்படின்னு சொல்லுவோம். கப்பல் உரிய திசையில் திருப்புவதற்காக பயன்படுத்தப்படும் கருவி சுக்கான். கப்பல் கட்டுவதற்கான மர ஆணிகளை வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தொகுதி அப்படின்னு சொல்லுவோம். கப்பல் ஓரிடத்தில் நிலையாக நிற்க உதவுவது நங்கூரம். இலைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் கண்ணடை எனப்படும். ஓகே. எறா அடிமரம், பருமல் குறுக்கு மரம், மீகான் கப்பலை செலுத்துபவர், காந்த ஊசி திசை காட்டும் கருவி. ஓகே, ஸோ இந்த லெசன் வந்து நம்ம பார்த்தாச்சு. இதில் நிறைய பாடல்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த லைன்ஸ் மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.